இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம். எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன். முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்லை. என்னால தெளிவா யோசிக்க தெரியல, என்னால டிசைட் பண்ண தெரியல. நான் டிசைட் பண்ணது தப்பா சரியா, இதுக்கு யாருக்குமே பதில் இல்லை. இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய குழப்பத்திற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. எவ்வளவு பேர் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாலும் அந்த கவுன்சிலிங்ல உங்களுக்கு பதில் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தோட இந்த சத்தத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். ஒரு வாலிப தம்பி கேட்டுட்டு இருக்கலாம், வாலிப தங்கச்சி கேட்டுட்டு இருக்கலாம். நான் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்புகிறார். நான் உனக்கு ஒரு தெளிவை தருவேன். எத்தனை பேர் கவுன்சிலிங் கொடுத்து மாற்ற முடியாத அந்த குழப்பத்தை அந்த யோசேப்புக்கு கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார்.